ஸோ வாங்கிட்டாங்க போல கண்ணு. என்ன ப்ரோ வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்க சார். எவ்வளோ ப்ரோ? பதிமூணு. எந்த ஊருக்கு போகுது? தானம்பட்டி. ஸோ பதிமூணாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. காலை கண்ணு தான். என்ன விலை சொன்னாங்க? பதினாறு சொன்னாங்க. பதிமூணுக்கு வாங்கிட்டீங்க. என்ன பண்டிகைக்கா இல்லை வீட்டு வளர்ப்புக்கு தான்? சரி சரி. எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து எட்டு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, பெரிய பெரிய எருதுங்க இந்த மாதிரி வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் இந்த குந்தாரப்பள்ளி சந்தை. ஸோ வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. இந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போயிட்டு பார்ப்போம் வாங்க, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னு. ஸோ இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். நிறைய. என்ன விலைன்னா
நாற்பத்தஞ்சு
நாற்பத்தஞ்சு. எந்த ஊர்துனா?
என்ன
பெண்ணாரம். ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. இல்லை எத்தனை மாதம் கண்ணுண்ணா இது?
இது என்னன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா ஏருக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்கும் இந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ பேசினா வந்து இன்னும் கம்மி பண்ணியே வந்து வாங்கலாம். ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு எண்பத்தஞ்சு.
எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
பெண்ணாரம் மாதேஷ்.
பெண்ணகரம். உங்கள் பேர்? மாதேஷ். சரி, மாட்டு வியாபாரிங்களா? சரிண்ணா. ஸோ வேணா நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. இது வந்து ஏருக்கு இந்த மாதிரிலாம் வந்து அருமையாக இருக்கும் கண்ணுக்குட்டி. ஸோ காலை கண்ணு தான். என்ன விலை பிரதர்? என்ன விலை?
இது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுபா சொல்லுவேன்.
இருபத்தி ஏழு ஐநூறு. காளைக்கண்ணு, காளைக்கண்ணு தானே? ஸோ இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் காளைக்கண்ணு தான்.
சின்ன பசங்கள
ஸோ சரியான கண்ணு. இது வந்து போன வாரம் வந்துருந்துச்சா என்னன்னு தெரியல, அதே மாதிரி இருக்கு. சரியான உடம்பு.
ஸோ பதினாலாயிரத்தி ஐநூறு இந்த கண்ணோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ஐநூறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி, பொட்டை கண்ணுக்குட்டி தான். ஸோ அங்க வந்து மாடு கண்ணோட கொண்டு வராங்க. எல்லாம் வந்து அருமையா இருக்கு பார்க்க. ஸோ பார்க்க அருமையா இருக்கு. என்ன விலைண்ணா?
பதினெட்டு.
பதினெட்டு. ஸோ பதினெட்டாயிரம். சுழின்னு பார்த்தீங்களா ரெண்டு இருக்கு. ஸோ நல்லா இருக்கு. ஆனால் வந்து சுழி தான் ரெண்டு இருக்கு. ஸோ வளர்ப்புக்கு கொஞ்சம் டவுட்டு தான். நல்லா வந்து அருமையான கண்ணு தான். ஆனால் வந்து சுழி தான் ப்ராப்ளம். எல்லாம் வந்து வாங்கி கட்டி வச்சுட்டே இருக்காங்க. நல்லா வந்து எருது தான். நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. பல்ல வந்து போட்டு இருக்காது ஆனால். ஸோ அந்த வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, சென மாடுங்க, பெரிய பெரிய எருதுங்க எல்லாமே வந்து பார்க்க போறோம் இந்த வீடியோஸ்ல. இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட வந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டி வந்து அருமையா இருக்கு. இன்னும் ரெண்டு மாசம் பால் ஊத்தி வளர்த்தாங்களா சரியான கண்ணுக்குட்டியா வரும். அதெல்லாம் நான் வந்து காளை கண்ணு தான். நான் அதை வந்து சுழி ப்ராப்ளம். ஸோ ரெண்டு சுழி இருக்கு உடம்புல. மாடு வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. ஸோ நாற்பது வந்து சொல்றாங்க மாடு.
எல்லாம் வந்து ஜோடியா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலை நான் ஜோடி? ஜோடி அறுபது. பொட்டக்கண்ணா காலக்கண்ணா? காலக்கண்ணா தான். ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா அறுபது, காலக்கண்ணு தான். எல்லாம் ஒரு வருஷம் ஆயிடுச்சா? ஸோ நல்லா இருக்கு ஜோடி வந்து பாத்தீங்கன்னா அறுபது. இதுக்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. இதான் வாங்கி வச்சேனா?
ஆ ஆயிடுச்சுண்ணே.
இது ரெண்டுமே வா.
ஆ அது பதினாலு ரூபா, இது ஒன்பது.
எவ்வளோ ஆச்சு? பதினாலரை, இது ஒன்பதரை. எந்த ஊருக்குண்ணா?
இது கிருஷ்ணகிரி போகுது.
கிருஷ்ணகிரி. ரெண்டு பொட்டக்கண்ணு.
ஆ ரெண்டு பட்டி அதான் ஒரே ஒரு கேம் போகுது.
ஆ ஆ
முன்ன பின்ன ஆகுது, அதை விட்டு வளர்க்கலாம், இங்கே போகுது.
ஆ சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலரை, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதரை. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்குள்ளே வந்து கண்ணு வந்து கேட்டீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்துக்குள்ளே வந்து வாங்கலாம். வந்து உடம்பு கம்மியாக தான் வாங்கிட்டு போய் வளர்த்தாங்கன்னா உடம்பு வந்துட போகுது. சென மாடு போல
கை வச்சு பாரு, பாரு கை வச்சு. மடியில கையை வச்சு பாரு, என்ன பண்றீங்க? அது மூக்கங்க பிடிக்கிறாங்க சொல்லி அப்படி இருக்குது.
நல்லா இருக்கு ஜோடி. ஸோ ஏருக்கு வந்து ஆகும் வாங்கிட்டு போனோம். ஸோ பண்டைக்கும் வந்து யூஸ் பண்ணலாம், ஏறு வந்து பழகலாம்.
ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் சொல்றாங்க. என்ன பல்ல ப்ரோ? ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம். ஸோ அவ்வளோ போகாது. பேசுனா வந்து ஒரு அறுபது எழுபது வாங்கலாம். ஸோ நல்லா இருக்கு கணுக்குட்டி, காலக்கணு தான், உடம்பு இருக்கு. ஸோ இது வந்து பண்டைக்கும் வந்து ஆகும். நான் வந்து அந்த மாதிரி இருக்கு கண்ணு. என்ன விலைண்ணா? இருபது. ஸோ இருபதாயிரம் சொல்றாங்க. அது பாய்ச்சலா இருக்கு. என்ன பல்ல ப்ரோ? பல்லா? பல்லே வந்து போலன்றாங்க. நல்லா வந்து பாய்ச்சல் இருக்கு. என்ன விலை? முப்பது. ஸோ முப்பதாயிரம் வந்து சொல்றாங்க. நல்லா வந்து பாய்ச்சல் இருக்கு கணக்குட்டி. ஸோ நிறைய வந்து இருக்கு வளர்ப்பு குட்டிங்க வந்து பாத்தீங்கன்னா. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து பண்டைக்கா வர மாதிரி, ஏருக்கா வர மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் இது வந்து ஜோடி வந்து அருமையா இருக்கு. ஜோடின்னு சொல்ல முடியாது, சிங்கிள் சிங்கிள் தான். நான் வந்து ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அருமையா இருக்கு இந்த கண்ணு. இது வந்து உடம்பு இருக்கு. ஸோ சுழியும் வந்து சுத்தமா இருக்கு. வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க.
எது தப்பே இல்லைன்னா நான் சொல்றது நான் என்ன சொல்றேன், இடமே காவலன்னா நீ சொல்ற துட்டே வாங்க.
ஸோ பதினஞ்சு இந்த ரேட்டுக்கு வந்து கேட்குறாங்க அந்த கண்ணு. ஸோ அவ்வளோதான் பேசி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கே வாங்கிட்டு போயிடுவாங்க அதெல்லாம். ஸோ ஆனால் வந்து பேசணும்.
பதினாறு.
ஸோ பதினாறுக்கு வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ பதினாறாயிரத்துக்கு முடிஞ்சிருச்சு வியாபாரம். அதான் வந்து அருமையா இருக்கு குட்டி. நல்லா வந்து அருமையா இருக்கு. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா பொட்டை மாடு தான். வந்து சரியா தான் இருக்கு. என்ன பல்லு அப்புறம் ஆறு பல்லு போட்டுச்சா? ஸோ ஆறு பல்லுன்றாங்க. நல்லா வந்து சரியா தான் இருக்கு. நல்லா வந்து ஹைட்டு உடம்பு எல்லாமே. என்ன விலைண்ணா அது?
அறுபதாயிரம் சொல்லுங்க.
அறுபது. என்ன விலை போறாது?
அறுபத்தஞ்சு சொன்னேன்.
அறுபத்தி அஞ்சு. ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு. காலை கணக்குட்டி. ஸோ சுழியெல்லாம் வந்து சுத்தமா இருக்கு.
எல்லாம் வந்து வந்து வண்டி மாடுங்க. ஸோ மூணு ஜோடி வந்து கொண்டு வந்திருக்காங்க வண்டி மாடுங்களே. எல்லாம் வந்து ஹைட் ஹைட்டா இருக்கு. ஏன்னா பல்லனா பல்லா பல்லு போட்டுச்சா? இல்லை இல்லை. ஸோ ஏருக்கு வந்து ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டிங்க. பல்லு வந்து போடலன்றாங்க. ஸோ என்ன விலைன்னு தெரியல, ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்களா கண்குட்டி வந்து போட்டு இருக்கு. ஸோ அந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா அங்கே வண்டி கிட்ட கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இன்னும் சின்ன மாடை தான் இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பாலுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகும். சைட்டு கிடையாது.
பால் பயம் இல்லை.
ஸோ அதோட கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
ಹೇಳ್ಬಿಡ್ತಾರೆ.
சொல்ல தலைவர்.
நீ சொன்னதானே கேட்ப
ஸோ அந்த மாடு கண்ணு வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
நீ சொன்னதானே கேட்க முடியும். நீ சொன்னதான்
பல்லு மாறு ரெண்டு பல்லு வந்து புதுசாலும் முளைக்குது பாருங்க. நான் முளைக்குதா இல்லையா பாப்பா?
ಏನಿದ್ರೆ ಏನಿದ್ರೆ ಅಂತ ಬಿಡಬೇಡ.
ஆ
ವರ್ಷ ತಂದು ಇಟ್ಬಿಡು.
கேளுடா கேளுடா கேட்கறது இந்த நைன் நைன் தான் வித்துருக்கோம். ரெண்டே வாரத்துல போயிடணும்.
ವರ್ಷ ವರ್ಷಕ್ಕೆ ಅವು வரணுமே ನಮ್ಗೆ
அவன்கிட்ட நீ அனுசரிச்சு கேட்டுனே வரான்.
ಅಪ್ಪ ಒತ್ತಿರ್ಬೋದು, ಒಣಗಿರ್ಬೋದು, ನಿಮ್ಮ ಇಷ್ಟದ. ಆಮೇಲೆ ಹಂಗೆ ಏರ್ ಹೊಟ್ಲೆ ಗೀರ್ ಹೊಟ್ಲೆ ಅದೆಲ್ಲ ಹೇಳ್ಬೇಕಾ?
ஆமா, நீதிக்கு கேரண்டி, நீதிக்கு கேரண்டி. காலுக்கோ பொம்பளை பிடிக்கலையோ இவரை கூட்டின்னு திருவாமா.
இது இது
அதல்ல.
முப்பத்தி ரெண்டு வாட்டி கேட்டாங்க.
என்ன
ஆ? அது நீ
பத்தாவதுல
நீ கடைசி கேட்டா சரி, நீ சொல்லு.
கல்யாணம் வேணாம்.
கசாமுசாலாம் கேட்கல, அவங்களும் பாவம் கசாமுசான்னு ஒரே கை தான் மூணு வாட்டி கேட்டு நாலாவது வாட்டி புடிச்சுன்னு போய் கட்டினாங்க மாட்டை வத்துன்னு வந்தான். அதுக்கு அந்த தப்புக்கு போற ஆள் இல்லை. நான் தடாபுரான்னு பேசுவேன், எனக்கு தெரியும்.
நானும் தரமுறைன்னு பேசிட்டு சொல்ல.
ஆமா, முப்பது வருஷமா பாக்குறேன். இன்னைக்கு நேரத்து இல்ல, இன்னைக்கு நேரத்து இல்ல, முப்பது வருஷமா பண்ணுவது சொல்ல ரேட்டு.
பாப்பா.
எல்லாமே வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க வண்டி கிட்ட. எல்லாம் வந்து நல்லா வந்து பெரிய பெரிய எருதுங்க. எல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆனது தான்.